இந்த மாதிரி வீடியோலாம் போட்டிருக்காங்க. ஆனால் நம்ம வந்து நம்மளுக்கு தெரிஞ்சதில் நான் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து நோ எஃபெக்ட், எதுவும் வரக்கே ஆச்சரியமாக இருக்குது. இப்படி இருந்தவன் ஏன் இப்படி ஆனேன், அதுதான் எனக்கு ஆச்சரியம். ஏன்னா அந்தளவு உடம்பு மேலே கொஞ்சம் அக்கறை இல்லாமல் கண்டது போல சாப்பிட்றது, அதுதானே சாப்பிட்றதுனால தானே உடம்பு வரப்போகுது, வேற என்ன. ஃபுல்லாக என்னென்ன பிரச்சனை இருக்குதுன்னு பார்த்துடலாம். ஏன்னா உடம்பு இருக்குது நம்மளுக்கு ஏகப்பட்ட பிரச்சனையாக இருக்கும். உடம்பு இந்த உடம்பு இருக்கிறனால கண்டிப்பாக செக் பண்ணி பார்த்துக்க நல்லது. ஏன்னா நாளைக்கு என்ன வேணால் பிரச்சனை வரும். இப்போவே நம்ம செக் பண்ணி வெளியே வந்து ஏற்றிடும். நம்ம நம்மளோட உடம்புல இருக்கிற கொழுப்புலாம் கரைச்சி கொண்டு வரும், யூரின் வெளியே வந்துடும். நல்லது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஒரு வேலை செய்கிறீங்கன்னா அந்த வேலையில் வந்து பாதியாக செய்வீங்க உடம்பு இருந்தால். அந்த உடம்பு இல்லாமல் நார்மலாக உடம்பு இருந்தால் என்ன பண்ணுவீங்க? முழுசாக உங்களுடைய செயல்பாடு கண்டிப்பாக செய்யும். அதனால் தயவுசெய்து உடம்பு குறைச்சி லாஸ் பண்ணி நானும் ஆகிறேன் நீங்களும் ஆகுங்க. நான் மட்டும் சொல்லலை, எனக்கு மட்டும் நான் சொல்லாமல் உனக்கு உங்களுக்கு மட்டும் சொல்ல கிடையாது. வணக்கம் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? எல்லாம் சூப்பராக இருக்குன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்துட்டிங்கன்னா, இன்றைக்கி சூப்பரான ஒரு டக்கரான ஒரு வீடியோ தான். ஏன்னா இதெல்லாம் வந்து நீங்கள் இந்த மாதிரி வீடியோலாம் போட்டிருக்காங்க. ஆனால் நம்ம வந்து நம்மளுக்கு தெரிஞ்சதில் நான் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து நோ எஃபெக்ட், எதுவும் வராது. இது வந்து நான் மருந்தாக உங்களுக்கு சொல்ல மாட்டேன், மருந்து கொடுத்து சாப்பிடுன்னு சொல்ல மாட்டேன். அப்புறம் இதை வந்து பண்ணுங்கன்னு தான் சொல்கிறேன். அது நல்லா சாப்பிட்ற பொருட்கள் இந்த மாதிரி சொல்கிறேன். அதுக்காக ரொம்ப உடம்புலாம் இது பண்ணி வருத்திலாம் நம்ம பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ஓகே, அது என்னன்னு நீங்கள் ஆவலோட இருப்பீங்க, என்னடா வீடியோ அப்படி ஒரு வீடியோ நினைப்பீங்க. அவங்களுக்குலாம் ஒரு சொல்லிக்கிற என்ன வீடியோனா, இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் லாஸ் போமா ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிரமப்படுறது என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா இந்த வெயிட் லாஸ் பண்ணுறதா எப்படின்னு. ஏன்னா உடம்பு வச்சுட்டு அவனால முடியாது. பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துக்கு போக முடியாது, சீக்கிரமாக நடந்து போக முடியாது. அப்புறம் நம்ம பஸ்லேயே ஏறினாலும் ஏற முடியாது. நம்ம ஒரு வண்டியிலே உட்காந்தாலும் அந்த இடத்துல வந்து ஒரு ரெண்டு பேர் உட்கார இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் உட்காந்தாவே கரெக்டாக இருக்கும். அந்த மாதிரிலாம் இருக்கும். ஏன்னா நானும் சிரமப்பட்டிருக்கிறேன். கொஞ்சம் த வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டு கூடலாம் போகும்போது என்னடா இந்த வெயிட்டாக இருக்கிற அப்படின்லாம் கேளு கேட்டு கேட்டு கிண்டல் பண்ணிக்கிறாங்க என்னைய. அப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து எப்போ சொல்கிறேன்னா இப்போ ரீசெண்டாக சொல்கிறேன் நான். ரீசெண்டாக இப்போ எனக்கு உடம்பு இருக்கிறது பாருங்க, இப்போ இருக்கிற உடம்பு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பாருங்கள், என்னோடய உடம்பு இப்படி இருக்குது பார்த்துங்க. இப்படி தான் இப்போ இருக்கிற உடம்பு இப்போ. ஓகே, ஆனால் இந்த உடம்பு வந்து பார்த்துட்டிங்கன்னா கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தேன்னு பாருங்க. பார்க்குறீங்களா? பாருங்க, எப்படி இருக்கிறோம் பாருங்க. எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. இப்படி இருந்தவன் ஏன் இப்படி ஆனேன், அதுதான் எனக்கு ஆச்சரியம். ஏன்னா அந்த அளவு உடம்பு மேலே கொஞ்சம் அக்கறை இல்லாமல் கண்டது போல சாப்பிட்றது, அதுதானே சாப்பிட்றதுனால தானே உடம்பு வரப்போகுது. வேற என்ன, நம்ம கரெக்ட் நம்ம கரெக்டாக சாப்பிட்டா உடம்பு ஏ கரெக்டாக சாப்பிட்டா ஏன் உடம்பு ஏறுது? கரெக்டாக சாப்பிடணும். ஆனால் நிறைய பேர் வந்து பார்க்குறாங்க, பார்த்தீங்கன்னா வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜினுக்கு ஆயிலெலாம் மாற்றி மாதம் மாதம் ஆயிலெலாம் மாற்றுறாங்க, சர்வீஸ் பண்ணுறாங்க, வண்டியை வந்து அவ்வளோ மெயின்டைன் பண்ணுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் அவங்க உடம்ப பார்த்துக்க மாட்டேங்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு உடம்புல பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைலாம் வருது உடம்புனால. உடம்பு இருக்கிறனால கொழுப்பு அங்கங்கே இருக்கும். கொழுப்பு வந்து இருக்கிறனால நம்மளுக்கு அந்த கொழுப்புனால நம்மளுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை ஆகும். அந்த பார்த்தீங்கன்னா கொழுப்பு இருக்கிறனால நம்மளுக்கு நெஞ்சு வலி, அப்புறம் ஏகப்பட்ட பிரச்சனைலாம் இருக்குது அந்த இதனால. அப்புறம் அல்சரு, இப்படி நிறையனா வருது பார்த்தீங்கன்னா. ஏன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ப்ரெஷர் மாத்திரை சாப்பிட்டு தான் இருக்கிறேன். ஏன்னா உடம்பு குறைக்கிறதுக்கு ப்ரெஷர், நான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் மாத்திரை சாப்பிட்றேன். ஏன்னா டாக்டர்கிட்ட போய் நான் உடம்பு செக் பண்ண போயிருந்தேன். ஏன்னா அந்த கொலஸ்ட்ரால் மாத்திரைக்காக போ வாங்கலான்னு போயிருந்தேன். கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி போயிருக்கும்போது அவங்ககிட்ட நான் இந்த மாதிரி செக் பண்ணும்போது எனக்கு ப்ரெஷர் கொஞ்சம் இருக்குன்னு சொல்லி ப்ரெஷர் மாத்திரை கொடுத்துருக்காங்க. டெய்லி பார்த்தீங்கன்னா காலையில் ஒன்று, நைட் ஒன்று போடணும். அப்புறம் கொலஸ்ட்ரால் மாத்திரை, கொலஸ்ட்ரால் மாத்திரை வந்து பார்த்திங்கன்னா இந்த நெஞ்சில் இருக்கிற அந்த இதெல்லாம் கரைக்கும், வயிற்றுக்கிட்ட இடுப்பில் இருக்கிற அந்த கஸ் கொழுப்புலாம் கரைச்சி உங்களுக்கு ஏதோ மேக்ஸிமம் ரொம்பலாம் கரையாது, ஏதோ உங்களுக்கு கொஞ்சம் நல்லா ஓரளவு கரைச்சி உடம்பு கொஞ்சம் மெலிசாக கொண்டு வரக்கு தான் அந்த மாத்திரை. அதை வாங்கி போட்டுட்டு தான் இருக்கிறேன். கவர்மெண்ட்டில் வாங்கி போட்டுட்டு தான் இருக்கிறேன். காலையில் ஒன்று, அது நைட் ஒன்று போட்டிருக்கிறேன். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா உடம்பு குறைக்கிற வாய்ப்பு இல்லை. அதெல்லாம் பண்ணால் பிரயோஜனமே கிடையாது. அப்புறம் யோசனை பண்ணி ஒருக்கா என்ன பண்ணேன்னா, நான் போய் க கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி நம்ம ஜிஹெச்சில் போய் நம்ம உடம்பு ஃபுல்லாக செக் பண்ணேன். பார்த்தீங்கன்னா பாடி ஃபுல்லாக என்னென்ன பிரச்சனை இருக்குதுன்னு பார்த்துடலாம். ஏன்னா உடம்பு இருக்குது நம்மளுக்கு ஏகப்பட்ட பிரச்சனையாக இருக்கும். உடம்பு இந்த உடம்பு இருக்கிறனால கண்டிப்பாக செக் பண்ணி பார்த்துக்க நல்லது. ஏன்னா நாளைக்கு என்ன வேணால் பிரச்சனை வரும். இப்போவே நம்ம செக் பண்ணிக்கிறது நல்லா சொல்லிவிட்டு நானும் எங்கள் அம்மா தான் போய் உடம்பு செக் பண்ணோம். அந்த வீடியோ கூட உங்களுக்கு போட்டிருப்பேன் பாருங்கள், நம்ம சேனலில் கொடுத்துருக்குறோம் பாருங்கள். அந்த வீடியோ கூட நம்ம சேனலில் போட்டிருப்பேன். நம்ம போய் முழு உடல் பரிசோதனை பண்ணிட்டு வந்தோம். அந்த வீடியோ வந்திருக்கு, பார்த்துருப்பீங்க. ஏன்னா இதை வந்து எல்லோரும் பண்ணிக்கோங்க தயவுசெய்து. உடம்பு இருக்கிறவங்களா இருக்கட்டும், உடம்பு இல்லாதவங்களா இருக்கட்டும், இந்த உடம்பு பரிசோதனை வருஷத்துக்கு இல்லைனாலுமே ஒரு ஆறு மாதத்துக்கு இல்லைனாலுமே உங்களால் முடிஞ்சது ஒரு வருஷத்துக்காவது பண்ணிடுங்க. உங்களால் ஆறு மாதம் மேக்ஸிமம் ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா பண்ணிக்கிறது நல்லது. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா பண்ணிக்கிறது நல்லது, சரிங்களா? இல்லைன்னா ஒரு ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்காவது பண்ணிடுங்க. ஏன்னா உடம்பு வந்து கரெக்டாக வச்சுக்கிறது நல்லது. அப்புறம் பார்த்தீங்கன்னா உணவு பழக்க வழக்கங்கள் மெயினாக சொல்லிடுறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த ஆட்டுக்கறி சாப்பிட்றோம். ஆட்டுக்கறி சாப்பிட்றது கொஞ்சம் உடம்புக்கு கொஞ்சம் கெடுதல் தான். கெடுதல்னால் உடம்பு இல்லாதவங்களுக்கு கெடுதல் கிடையாது, உடம்பு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அது கெடுதல். ஏன்னா ஆட்டுக்கறி வந்து கொஞ்சம் கொழுப்பு ஐட்டம், அது வந்து கொஞ்சம் ப்ரெஷரும் வரும். அந்த ஆட்டுக்கறி சாப்பிட்றவங்களுக்கு ப்ரெஷரும் வரும். அதனால் தயவுசெய்து ஆட்டுக்கறி சாப்பிட்றவங்க கொஞ்சம் அந்த ஆட்டுக்கறி கம்மி பண்ணிக்கங்க. அது பதிலாக கோழி சாப்பிட்லாம். கோழி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொழுப்பு வந்து இருக்காது. அது வந்து கொஞ்சம் உடம்பை வந்து கரைக்கிறது, உடம்பு வந்து கரைக்கும், அந்த கொழுப்பெல்லாம் கரைச்சி எடுத்துரும். அதுக்கு தான் அந்த கோழி சோ சாப்பிட சொல்கிறது. அது எண்ணெயில் போட்ட கோழியில் வறுத்து சாப்பிட்றாதீங்க. சில்லி சிக்கனு இந்த மாதிரி எண்ணெயில் போட்ட இதெல்லாம் சாப்பிட வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு கிரில்லு, இந்த கிரில்லு, இந்த ஆவியில் வேக வச்ச கோழி, அப்புறம் இந்த மண்ணில் போட்டு சூடு பண்ணி அந்த கோழி வேக வச்சு சாப்பிடுவாங்க, அதெல்லாம் நல்லா சாப்பிட்லாம். அந்த மாதிரி ஆவியில் போட்டு சாப்பிட்றது சாப்பிட்லாம். எண்ணெய் பலகாரங்கள்லாம் சாப்பிடாதீங்க. அப்புறம் மெயினாக இந்த கீரை வகைகள் சாப்பிடுங்க. கீரை வகைகள் ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த க சுக்கட்டி கீரை, கரிசலாங்கண்ணி, இந்த மாதிரி வெந்தயக்கீரை இதெல்லாம் கிடச்சா தயவுசெய்து கீரை என்ன கீரை ஆகட்டும், நானும் பார்த்தீங்கன்னா கீரை சாப்பிட்டு தான் இருக்கிறேன். எந்த கீரை கிடச்சா விட மாட்டேன். ரெண்டாவது இந்த காய்கறிகள், காய்கறினா பச்சை காய்கறிகள். என்னென்ன காய்கறிகள் பார்த்தீங்கன்னா கோவக்காய். கோவக்காய்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். சைடில் போடுற மாதிரி கோவக்காய், அதை வந்து பொரியல் பண்ணி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முள்ளங்கி. முள்ளங்கி வந்து என்ன பண்ணுறீங்க, முள்ளங்கி வந்து நீங்கள் முள்ளங்கி சூப் வச்சு குடிக்கலாம். அது ஒரு நாள் கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ போடுவேன் பாருங்கள். இல்லைன்னா நம்ம யூடியூப்லேயும் போட்டிருப்பாங்க நிறைய பேர். முள்ளங்கி சூப் வச்சு குடிங்க. ஏன்னா முள்ளங்கி வந்து பார்த்தீங்கன்னா யூரின் வந்து நல்லா வெளியே வந்து ஏற்றிடும். நம்ம நம்மளோட உடம்புல இருக்கிற கொழுப்புலாம் கரைச்சி கொண்டு வரும், யூரின் வெளியே வந்துடும். நல்லது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. உங்களுக்கு உடம்பு வெயிட் லாஸ்க்கு அது ரொம்ப நல்லது. முள்ளங்கி சூப்பு குடிங்க. அப்படி இல்லையா நீங்கள் இது பொரியல் மாதிரி பண்ணி சாப்பிட்லாம். வெறும் லைட்டாக உங்களுக்கு உப்பு போட்டு, லைட்டாக உங்களுக்கு சாம்பார் தூள் போட்டு லைட்டாக ஒரு பொரியல் மாதிரி பண்ணி முள்ளங்கி வந்து சாப்பிட்டீங்கன்னா அது ரொம்ப ரொம்ப நல்லது. தயவுசெய்து சொல்கிறேன், ஒரு இவ்வளோ முள்ளங்கி சாப்பிடுங்க. ஒரு ஆள் இவ்வளோ முள்ளங்கி சாப்பிடலாம், தப்பே கிடையாது. அதை வந்து டிப்பனாக வச்சுக்கோங்க. ஒரு வேளை டிப்பனை வச்சு சாப்பிடுங்க. இப்போ நைட்டு வந்து நீங்கள் சாப்பிட்றீங்க, அது வந்து அந்த காய்கறி வந்து ஒரு நீங்கள் இந்த காய்கறியா இந்த காய்கறி இவ்வளோ சாப்பிடுங்க போதும். அது எந்த காய்கறியாக இருக்கட்டும், கேரட்டாக இருக்கட்டும், கேரட் பொரியலாக இருக்கட்டும், பீன்ஸ் பொரியலாக இருக்கட்டும், இந்த மாதிரி பச்சை காய்கறிகள் எது வேணால் சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். தயவுசெய்து பச்சையாக கூட சாப்பிடுங்க. கேரட்டு, பீன்ஸ் இதெல்லாம் பச்சையாக கூட சாப்பிட்லாம். ஏன் சாப்பிடக்கூடாது? சாப்பிட்டீங்கன்னா அது நல்லதுதான். இல்லை முடியல வேக வச்சு சாப்பிடுங்க. இந்த வேக வச்சு சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது.
இன்னொன்று பார்த்துட்டிங்கன்னா மெயினாக நம்மளுக்கு மெடிசன் உடம்புல தயவுசெய்து மாத்திரை, இந்த மாத்திரை அது இது கண்டது போனால் ச பண்ணாதீங்க. மாத்திரை போட்டு போட்டு உடம்பு வந்து வயிறு புண்ணாயிரும், அதெல்லாம் பண்ணாதீங்க. இப்போ ஒரு தலைவலியே வந்தாலும் தயவுசெய்து நீங்கள் பழைய காலத்து க நடைமுறைகளை, பழைய காலத்து சித்த வைத்தியத்தை நாடுங்க. சித்த வைத்தியம்னா நீங்கள் ஒன்று சித்த வைத்தியத்தை போய் வைத்தியம் பார்க்க வேண்டியதில்லை. இப்போ ஒரு தலைவலினா அதுக்கு என்ன சொல்யூஷன் அதை பாருங்கள். இந்த தலைவலிக்கு என்ன நம்ம சித்த வைத்தியத்தில் என்ன பண்ணலாம், வீட்லேயே வீட்லேயே என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு பாருங்கள். ஒரு த தைலம் வாங்கி கூட போட்டுக்குங்க. ஏதோ ஒன்று இந்த மாதிரி மாத்திரை போடுறதால வேறு மாதிரி ஏதாவது பண்ணுங்கள். ஏன்னா தயவுசெய்து மாத்திரை இதெல்லாம் போடாதீங்க. அடுத்தது நான் மட்டும் போடாமலாம் உங்களுக்கு சொல்ல கிடையாது, நான் போடுவேன். நான் உங்கள்கிட்ட போடலன்னு சொல்லவே இல்லை. நானும் முடிஞ்ச ட்ரை பண்ணுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மாத்திரைலாம் போடுறதில்ல ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ப்ரெஷர் ப்ரெஷருமே இப்போ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஷரு கொலஸ்ட்ரால் மாத்திரை போட்டிருக்கிறேன். மற்றபடி வேறு எந்த மாத்திரையும் நான் போடுறதே கிடையாது. முதல்ல ஒரு தலைவலி வந்தால் கூட டக்குன்னு போய் நான் தலைவலி மாத்திரை வாங்கிட்டு வந்து போட்டுருவேன், உடனே போட்டுருவேன். சாயந்தரம் வலிக்குதான்னு பார்ப்பேன். காலையில் வந்து வலிச்சுன்னா காலைல ஒரு மாத்திரை போட்டுருவேன். சாயந்தரம் வலிச்சா சாயந்தரம் ஒரு மாத்திரை போட்டுருவேன். ஐயோ அப்படிலாம் போட்டு போட்டு தான் எனக்கு வந்து எனக்கு வயிற்றுல புண்ணுலாகி நானும் நெஞ்செரிச்சல் மாத்திரைலாம் போட்டு சாப்பிட்டு தான் இருக்கிறேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா நெஞ்செரிச்சல் ஆச்சுன்னா வயிற்றுல புண்ணு இருக்கிறனால நெஞ்செரிச்சலாக இருக்குது. நெஞ்செரிச்சல் ஆகும்போது நான் வயிற்று புண்ணு மாத்திரை போடுவேன். வயிற்று புண்ணு மாத்திரை போட்டு தான் அந்த, இல்லைன்னா நெஞ்செரிச்சல் ஆயிரும். நெஞ்செரிச்சல் ஆச்சுன்னா உங்களுக்கு எதுவும் சாப்பிட முடியாது, ஒரு மாதிரியாக இருக்கும், வயிறில் உப்பிக்கும். அது அந்த அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் தெரியும் நெஞ்செரிச்சல் வந்தால் என்ன ஆகுன்னு. இந்த பார்த்தீங்கன்னா அல்சர் இருக்கிறவங்களுக்கு தெரியும் அந்த நெஞ்செரிச்சல் வந்தால் என்ன ஆகுன்னு. ரொம்ப இதாயிரும், இரும்பல் வந்துகிட்டே இருக்கும். அதனால் நான் போட்டு தான் ஆகணும். இன்னொன்று தயவுசெய்து உங்களுக்கு நான் நான் வந்து கரெக்டாக இருக்க இனிமேல் இருந்துக்குவேன், அது பிரச்சனை இல்லை. மக்களுக்கும் க கரெக்டாக இருப்பாங்களா, மக்களும் நல்லா இருக்கணுமா அப்படின்னு தான் இந்த வீடியோ போடுறேன். மக்கள் நல்லா இருக்குன்னு சொல்லி தான் இந்த வீடியோவை போடுறேன். அவங்களுக்காக இந்த வீடியோ. ஏன்னா அவங்களுக்கும் ஒரு முயற்சி, அவங்களுக்கும் சொன்னோம்னா அவங்களுக்கு ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். அதுக்காக தான். அப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா காலையில் ஒரு ரெண்டு சப்பாத்தி எண்ணெய் இல்லாமல் சாப்பிடுங்க. நைட்டு ஒரு ரெண்டு சப்பாத்தி எண்ணெய் இல்லாமல் சாப்பிடுங்க. ஏ சப்பாத்தி மட்டும் சாப்பிட்னா சப்பாத்தி மட்டும் சாப்பிட தேவையில்லை. இன்றைக்கி சப்பாத்தியா, அடுத்த நாள் என்ன பண்ணுறீங்க, காலையில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காலையில் சப்பாத்தி சாப்பிட்றீங்க, நைட் சப்பாத்தி சாப்பிட்றீங்க. மதியானம் என்ன பண்ணுவீங்கன்னு பார்த்தீங்கன்னா மதியானம் கொஞ்சமாக இந்த இவ்வளோ தான் பவுலில் கணக்கு வச்சுக்கோங்க. ஒரு பவுலில் சின்ன பவுல் எடுத்துக்கங்க, அது கணக்கு பண்ணிக்கங்க, இவ்வளோ தான். அதை வந்து நீங்கள் வெறும் சாப்பாடாக இருந்தாலும் சரி, சாம்பார் இருந்தாலும் சரி, இவ்வளோ சாப்பிடணும், கணக்கு வச்சுங்க. அது பொரியல், அதாவது கொஞ்சம் பொரியல் அந்த அதுக்குள்ளேயே வர மாதிரி, இந்த குண்டாக்குள்ளேயே வர மாதிரி பொரியல் கொஞ்சம், ஏதாவது காய்கறி பீன்ஸு கேரட் இந்த மாதிரி பொரியலை வந்து போட்டு கொஞ்சம் சாப்பிட்ற மாதிரி பிணைஞ்ச பொரியல் கூட போட்டு பிணைஞ்சு சாப்பிட்டுக்கலாம், குழம்பு கூட வேண்டியதில்லை. ரெண்டாவது ஓட்ஸ், இந்த மாதிரி ஓட்ஸ்லாம் வாங்கிக்கோங்க. ஓட்ஸ் வாங்கி கடையில் விற்கிறாங்க, பெரிய பாக்கெட்டை விற்கிறாங்க, ஐநூறுரூவாய்க்குள்ள அது வரும். வாங்கினீங்கன்னா டெய்லி பாலில் கலந்து டெய்லி காலையில் மதியானம் சாப்பிட்லாம். அப்படி கூட நீங்கள் பண்ணிக்கலாம். அப்படி இல்லையா ரவை ரவை பார்த்தீங்கன்னா கோதுமை ரவை இருக்குது. கோ கோதுமை ரவை ஒரு வேளை சாப்பிட்லாம். அப்புறம் நைட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிரில்லு கோழி ஒன்று வாங்கிட்டு வந்து அதை கூட நைட்டு லஞ்சாக வச்சுக்கலாம். ஏதோ ஒரு நாள் நீங்கள் ஒரு சண்டே இந்த மாதிரி கறி சாப்பிட தோணுச்சுன்னா இந்த மாதிரி ஒரு கிரில் வாங்கிட்டு வந்து ஒரு வேளை சாப்பாடாக சாப்பிட்றீங்கன்னா நீங்கள் பாதி சாப்பிட்றீங்கன்னா சாப்பிட்லாம், இல்லை முழுசாக சாப்பிட்றீங்கன்னா சாப்பிட்லாம். அது உங்கள் இஷ்டம், அப்படி பண்ணிக்கலாம். எண்ணெய் இல்லாதது இப்போ வந்து ஆவியில் வேக வச்ச சிக்கனை சாப்பிடுங்க, அது சொல்கிறேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உடற்பயிற்சி, மெயினாக உடற்பயிற்சி. இந்த உடற்பயிற்சி வந்து செய்யுங்க. ஏன்னா நான் உடம்பு பரிசோதனை பண்ணி நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் பாடி டெஸ்ட் பண்ணிட்டு வந்தேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் பாடி டெஸ்ட் பண்ணிட்டு வந்த இடத்துல டாக்டர் சொன்னது என்னென்னா, முதல்ல உடம்பு உடம்பு கம்மி பண்ணுங்கள், வெயிட் கம்மி பண்ணுங்கள், அதுக்கு எக்ஸசைஸ் பண்ணுங்கள் அப்படின்னு சொன்னாங்க டாக்டரு. அதனால் தயவுசெய்து எக்ஸசைஸ் பண்ணுங்கள். டெய்லி காலையில் எழுந்திரிச்சிங்கன்னா ஒரு முடிஞ்சால் உங்களுக்கு காசு கையில் உங்களால் முடிஞ்சால் போய் ஒரு ஜிம்மில் சேர்ந்து எக்ஸசைஸ் பண்ணலாம். அப்படி முடியலையா வீட்லேயே உங்களோட பொருட்கள் இருந்து பண்ணலாம். இல்லை வீட்லேயே பொருள் இல்லாமே உங்களுக்கு எத்தனையோ உங்கள் டிவியில் உங்களுக்கு போட்டிருக்காங்க, எத்தனையோ உங்களுக்கு யூடியூப்லேயும் இருக்குது. எப்படி உடம்பு லாஸ் பண்ணுறது என்னங்கிறது யூடியூப்பில் நிறையனா இருக்குது, பாருங்கள். பார்த்து அந்த மாதிரி நீங்கள் உடம்பு கம்மி பண்ணுறதுக்கான ஒரு உடற்பயிற்சி செய்யலாம். இந்த மாதிரி பண்ணுங்கள் மெயினாக. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உடம்பு குறைக்கிறவங்களுக்கு கொஞ்சம் முடி கொட்டதை செய்யும். ஏன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி எப்படி இருந்தேன்னு பார்த்துருப்பீங்க. அப்போது அதுக்கு முன்னாடி உடம்பு இருந்தப்போ நான் கம்மி பண்ணேன். அதுக்கப்புறம் தான் கல்யாணத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி உடம்பு இருந்தது எனக்கு. இந்த மாதிரி உடம்பு ஆகும்போது கொஞ்சம் முடி கொட்டுச்சு. ஏன்னா முடி கொட்டாமல் இருக்காது. ஏன்னா இந்த வந்து சத்தில் கொஞ்சம் கம்மியாகும். அதுக்கு தான் அந்த முடி கொட்டாமல் இருக்கத்தான் நீங்கள் வந்து இந்த மாதிரி சிக்கனு, இந்த மாதிரி காய்கறிங்க காய்கறிங்க அப்புறம் சத்தான பொருட்கள் எது இருந்தால் விட்றாதீங்க. இந்த மாதிரி கீரை வகைங்க இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா அந்த முடி கொ கொட்டுறதா கொஞ்சம் கம்மியாகும். முடிஞ்சளவு உங்களுக்கு சத்தில் கொஞ்சம் கம்மியான மாதிரி இருக்கும், உடம்பு ஃப்ரீயான மாதிரி இருக்கும். உடம்பு வந்து குறைஞ்சதுன்னா பாதி பாரமே குறைஞ்ச மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு நீங்கள் ஐம்பது பர்சன்ட் ஓடுனீங்கன்னா உடம்பு குறைச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நூறு பர்சன்ட்டு உற்சாகம் வந்துடும், உங்களுக்கு தெம்பு வந்துடும். அப்புறம் நீங்கள் என்ன ஆகும்னு நினைப்பீங்களோ அதை நினச்சி அந்த உடம்பு கம்மியானீங்கன்னு நினச்சி காட்டலாம். ஏன்னா உடம்பு இருக்குன்னா எதுவுமே பண்ண முடியாது. இப்போ ஒரு வேலை செய்கிறீங்கன்னா அந்த வேலையில் வந்து பாதி தான் செய்வீங்க உடம்பு இருந்தால். அந்த உடம்பு இல்லாமல் நார்மலாக உடம்பு இருந்தால் என்ன பண்ணுவீங்க? முழுசாக உங்களுடைய செயல்பாடு கண்டிப்பாக இருக்கும். அதனால் தயவுசெய்து உடம்பு குறைச்சி லாஸ் பண்ணி நானும் ஆகிறேன் நீங்களும் ஆகுங்க. நான் மட்டும் சொல்லலை, எனக்கு மட்டும் நான் சொல்லாமல் உனக்கு உங்களுக்கு மட்டும் சொல்ல கிடையாது. எனக்கும் சொல்கிறேன் உங்களுக்கும் சொல்கிறேன். ரெண்டு நானாக இருக்கட்டும் நீங்களாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் உடம்பு குறைங்க. தயவுசெய்து எக்ஸசைஸ் பண்ணுங்கள், நல்ல உணவு சாப்பிடுங்க.
கரெக்டாக கண்ட்ரோலாக உணவு பழக்கங்களை வச்சுக்கோங்க. அப்புறம் வாழ்க்கையில் நீங்கள் என்றைக்குமே ஜெயிக்கலாம். இன்னொன்று, நீங்கள் டெய்லி என்ன பண்ணுறீங்க, சீரக தண்ணி. இந்த என்ன பண்ணுறீங்கன்னா, சீரகம் இருக்குல்லங்க, இந்த சீரகத்தை வந்து நீங்கள் வந்து காய்ச்சி சுடுதண்ணியில் போட்டு காய்ச்சி அந்த சீரகத்தை வடித்து அந்த தண்ணி குடிங்க. குடிச்சின்னா உடம்புல இருக்கிற அந்த இதெல்லாம் வெளியே வந்துடும், கசடு, அப்புறம் உடம்புல இருக்கிற சூடுலாம் வெளியே வந்துடும். உங்களுக்கு வந்து யூரின் போயிட்டே இருக்கும்போது உங்களுக்கு உடம்புல இருக்கிற அந்த இதெல்லாம் கம்மியாகும், கொழுப்பு கொழுப்புலாம் கொஞ்சம் கம்மி பண்ணும். அந்த மாதிரி சாப்பிட்லாம். வெந்தயம் வெந்தயம் போட்டு நீங்கள் அதையும் இந்த தண்ணியில் போட்டு காய்ச்சி அது லைட்டாக லெமன் ஊற்றி நீங்கள் அதையும் குடிக்கலாம். சுடு தண்ணி மாதிரி வச்சு வடிகட்டி குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வேறு, அதாவது வேருங்க இருக்குல்லங்க, இந்த மாதிரி நன்னாரி வேறு இந்த மாதிரிலாம் கிடச்சுன்னா அதை கூட சூடு பண்ணி நீங்கள் லெமன் போட்டு குடிக்கலாம், ரொம்ப நல்லது. லெமன்னா லெமன் போட்டு நீங்கள் ஜூஸ் மாதிரி குடிங்கன்னு சொல்கிறேன். சாரி, லெமன் போட்டு நீங்கள் வெறும் உப்புலாம் போடாமல் வெறும் லெமன் போட்டு லைட்டாக உப்பு போட்டு குடிங்க, சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாப்பாடு கம்மி பண்ணுங்கள். தயவுசெய்து சாப்பாட்டை கம்மி பண்ணிக்கங்க. முடிஞ்சால் உங்கள் வீட்டில் ரேஷன் அரிசி இருந்ததுன்னா, ரேஷன் அரிசி கிடச்சுன்னா ரேஷன் அரிசி சாப்பிடுங்க. நீங்கள் காலையில் ஒரு டிஃபன் சாப்பிட்றீங்கன்னா, கோதுமை சாப்பிட்றீங்கன்னா கோதுமை உப்புமா சாப்பிட்றீங்க. மதியானம் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு பவுலில் ஒரு ரேஷன் அரிசி கிடச்சா, கவர்மெண்ட்டில் போடுறாங்க ரேஷன் கடையில், உங்களுக்கு தெரியாதது இல்லை. ஆனால் அந்த சாப்பாடு தான் ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. நிறைய பேர்த்துக்கு அந்த சாப்பாடை பற்றி தெரியுதில்லை. அதனால் கவர்மெண்ட்டில் போடுற அந்த ரேஷன் அரிசியை தயவுசெய்து, கவர்மெண்ட்டில் போடுற அந்த ரேஷன் அரிசி கிடச்சுன்னா தயவுசெய்து விட்டுறாதீங்க. வாங்கி இந்த அளவு கப்பில் பவுலில் மதியானமான அந்த அளவு ஒரு ஒரு வேளை சாப்பிட்லாம். இன்றைக்கி ஒரு வேளை சாப்பிடுங்க, நாளைக்கு வேறு மாதிரி சாப்பிட்லாம். அதவே சாப்பிடணும் அவசியம் இல்லை. சாப்பிட்றவங்க ரேஷன் அரிசி சாப்பிடுங்க. ரேஷன் அரிசி வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு. சுகரு கீகர் எதுவும் வராது, நல்லது உடம்புக்கு. அதனால் ரேஷன் அரிசி கிடச்சா சாப்பிடுங்க. அப்புறம் இந்த மாதிரி அப்புறம் அருகம்புல் ஜூஸ் குடிக்கலாம். அருகம்புல் ஜூஸ் வந்து அது லெமன் போட்டு அருகம்புல் ஜூஸு, மிளகு இதெல்லாம் போட்டு குடிச்சிங்கன்னா அது நல்லது உடம்பு. உடம்புல இருக்கிற இதெல்லாம் வந்துடும், நீர் சத்தெல்லாம் உங்களுக்கு இந்த உடம்புல இருக்கிற இதெல்லாம் உங்களுக்கு கசடெல்லாம் வெளியே வந்துடும். உடம்பு நல்லா ரிலீஃப் ஆயிரும், நல்லா ஜம்முன்னு இருப்பீங்க. கண்டது போனதுக்கு கடையில் இருக்கிற பீஸா, பர்கர் அது இதுன்னு தின்னு உடம்பு ஏன் ஏற்றிக்கிறீங்க? விற்கிறவங்க விற்றுட்டு தான் இருப்பாங்க, அவங்களோட தொழில் அது. ஆனால் வாங்கி மக்கள் சாப்பிட்றது சாப்பிட்டு தான் இருக்கிறாங்க. சாப்பிட்றது தப்பு கிடையாது, ஏதோ ஒரு நாள் சாப்பிட்லாம், ரெகுலராக சாப்பிடக்கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு நாள் சாப்பிடலாம், ஏதோ ஒரு நாள் சாப்பிட்லாம், ரெகுலராக சாப்பிடக்கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் அதை நான் சொல்லிக்கிறேன். சாப்பிடுங்க, ஏதோ ஒரு நாள் சாப்பிடுங்க, அதுக்காக அதவே திங்கக்கூடாது. முடிஞ்ச அளவு குழந்தைங்களா இருக்கட்டும், உங்களுக்காக இருக்கட்டும், உங்கள் குழந்தைங்களுக்காக இருக்கட்டும், நல்லதை கொடுங்க, நல்லதை சாப்பிடுங்க. ஆனால் இன்றைக்கி நம்ம உடம்பு வந்து இப்படியே இருக்குமானா இருக்காது. இன்றைக்கி எப்படி இருக்கிற உடம்பு நாளைக்கு எப்படி வேணால் இருக்கலாம். இன்றைக்கி படுத்தா நாளைக்கு எந்திரிப்புமா? அப்படி தான் இருக்குது வாழ்க்கை, மனுஷனோட வாழ்க்கை. அதனால் உணவு பழக்க வழக்கங்கள் முக்கியம். என்னதான் கோடி கோடியாக பணம் உங்ககிட்ட இருக்கட்டும், பொருள் இருக்கட்டும், நகை இருக்கட்டும், ஆடம்பரமான வீடு இருக்கட்டும், பங்களா இருக்கட்டும், காராக இருக்கட்டும், ஆனால் கரெக்டான உடம்பு இல்லைன்னா அனுபவிக்கிறதுக்கு ஒரு மனுஷன் வேணும் முதல்ல. அதனால் தயவுசெய்து உடம்பு பார்த்துக்குங்க. யாராக இருந்தாலும் தயவுசெய்து உடம்பு பாருங்கள். உடம்பு இல்லையேல் மனிதன் இல்லை, மனிதன் இல்லையேல் இந்த உலக உலகத்தில் யாரும் இல்லை. அதனால் ம ம தயவுசெய்து எல்லோரும் நான் சொ நான் சொன்னதை வந்து நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க. அப்படி நான் ஒரு சின்ன ரிக்வஸ்ட் தான் உங்கள்கிட்ட வைக்கிறேன். பிடிச்சா பண்ணுங்கள், பிடிக்கலையா பரவாயில்ல, ஸ்கிப் பண்ணி கூட போய்க்குங்க. ஓகே, மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.